ஸ்ரீ குருபியோ நமக. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இதோட பொருள் என்னன்னா, அஞ்சிலே ஒன்று பெற்றான், அதாவது அஞ்சு பூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதில் அஞ்சு பூதங்களில் ஒன்றான வாயு பகவானுடைய மைந்தன் ஹனுமான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சு பூதங்களில் நீரை தாவறார், கடலை தா தாண்டி வர்றார். அப்போ அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்காக ஏகி, ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயம் வழியாக அவர் ராமனுக்காக வந்து அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் பஞ்ச பூதங்களில் ஒன்றான பூமாதேவியினுடைய மகளான சீதா பிராட்டியை இலங்கையில் தரிசனம் பண்ணுறதுக்காக அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அங்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான தீயை வைத்தான். அவன் எம்மை அழித்து காப்பான், எனக்கு எல்லா விதமான நலன்களையும் அளித்து அவர் என்னை காப்பார் அப்படிங்கிறது தான் என்னோட அர்த்தம். ஆஞ்சநேயர் அசோகவனத்துக்கு வந்தார். உள்ளே வந்த உடனே அங்கே ராம சாநித்தியம் இருக்குங்கிறத புரிஞ்சுட்டார். எப்படின்னா, ராமரோடு அவருக்கு இருக்கும் பொழுது என்ன உணர்வு இருக்குமோ அது அந்த அசோகவனத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே அவருக்கு ஏற்பட்டது. சீதையை தேடிண்டே வர்றார். ஒரு மரத்துக்கு மேலே உட்காந்துருக்கார். கீழே சீதாதேவி ராட்சசிகள் கூட்டமாக சுற்றி உட்கார சீதாதேவி அங்கே உட்காந்துருக்கா. அதை பார்க்குறார். அப்போ ஆஞ்சநேயர் நினச்சிக்கிறாராம், ஜனகனுடைய உழவு கலப்பை நுனியில் யார் ஆவிர்பவிச்சாலோ, யார் ராமபிரான கல்யாணம் பண்ணிண்டாரோ, ரா எந்த சீதாதேவி அயோத்திக்கு வந்து ராமபிரானோட வாழ்ந்தாலோ, எந்த சீதாதேவி காட்டுக்கு நானும் வருவேன்னு பிடிவாதம் பண்ணி எந்த தேவி கூட வந்தாலோ, காட்டுக்கு வந்த தேவி கஷ்டம் எல்லாத்தையும் புன்முறுவலோடு ஏற்றாலோ, எந்த தேவியை இழந்து ராமபிரான் மலைக்கு மலை மரத்துக்கு மரம் சீதா சீதான்னு கட்டிண்டு அழுதாரோ, எந்த தீ சீதாதேவிக்காக ஜடாயு தன் உயிரையே கொடுத்தாரோ, எந்த சீதாதேவி நிமித்தமாக ராமர் குகவாசம் பண்ணினாரோ, எந்த சீதாதேவியினால் வானரங்கள் எல்லாருக்குமே ராமபிரானுடைய தரிசனம் கிடைச்சதோ, எந்த சீதாதேவிக்காக சுக்ரீவ மகாராஜாக்கு பட்டாபிஷேகம் நடந்ததோ, எந்த சீதாதேவிக்காக நாலு திசையிலையும் பல கோடி வானரங்களும் விஜயம் பண்ணியிருக்கோ, எந்த சீதாதேவியினுடைய விற்த்தாந்தம் சொல்லும்போது சம்பாத்தியினுடைய ரெக்கைகள் துளிர்த்ததோ, எந்த சீதாதேவிக்காக நான் இப்போ நூறு யோஜனை தூரம் கடல் தாண்டி வந்தேனோ, எந்த சீதாதேவிக்காக மூலை முடுக்கெல்லாம் இந்த லங்கை பூரா நான் தேடி திரிஞ்சேனோ, அப்பேற்பட்ட சீதாதேவியை இப்போ நான் தரிசனம் பண்ணுறேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் மனசில் நினச்சார்னு வால்மீகி எழுதுகிற ராமாயணம் பூரா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சீதார்ப்பணமாக எழுதிட்டார் வால்மீகி. ராமபிரான் வந்து தவிச்சு ரொம்ப அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு அவர் தவிச்சு போய் மரத்துக்கு மரம் கட்டிண்டு அழுததெல்லாம் பத்தலைன்னு நினைக்கிறாராம் ஹனுமான் சீதாதேவியை பார்த்த உடனே. ராம கதாமிருத்த சாரம்னு ஒரு ஸ்லோகத்தில் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவா, சில பேர் கேட்பாளா, என்னப்பா நீ தெய்வம் தெய்வங்கிறியே, இந்த ராமர் சீதையை காணலைன்ன உடனே ஒரு ரா தெய்வம் வந்து அழலாமா, மரத்துக்கு மரத்துக்கு கட்டின்னு கட்டின்னு அழுதா அது பேர் தெய்வமா அப்படின்னு சில பேர் கேட்பாளாம். அதுக்கு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்கிறார், அப்படி அழுதுனதுனால தான் அது என் சாமி, அதனால தான் அவர் தெய்வம். சரி, சீதா கிடைக்கிறையா, யாரோ தூக்கின்னு போயிட்டவா, சரி ரைட் நம்ம இப்போ அயோத்தியை பார்க்க போவோம் அப்படின்னு கிளம்பினா அது தெய்வமா? தன் பக்தால் விஷயமாக வர்றதுக்கு அந்த துக்கம் வருதே, அந்த அதாவது தன் விஷயமாக வந்ததுன்னா அதுக்கு பேர் துக்கம். அதுவே மற்றவா விஷயத்தில் நமக்கு வருத்தம் வந்ததுன்னா அதுக்கு பேர் கருணை. அப்பேற்பட்ட கருணை உண்டே என் பகவானுக்கு. சீத்தையை காணலைன்னு உடனே அப்படி கட்டிண்டு அழுதாத்தானே அது தெய்வம். அப்பேற்பட்ட சீத்தையும் அப்படிப்பட்டவளாக இருக்கா. இதனால் ஆஞ்சநேயருக்கு இந்த சீதாதேவியை பார்த்த உடனே ராமர் மேலே இன்னும் பக்தி அதிகமாச்சான். அவளுடைய பிரேமையினுடைய ஆழம் புரியறது சீதாதேவியை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா. இன்னும் இந்த ராமபிரான் இந்த தேவியை தொலைச்சிட்டு உயிரோடு இருக்காரேன்னு நினச்சிட்டாராம் ஆஞ்சநேயர். அது அப்படியே எழுதுறார் வால்மீகி. அப்படி ராமர் உயிரோடு இருக்க முடிஞ்சுதுன்னா அதுதான் அவருடைய வீரியம். அப்படி ஏன் என்ன காரணத்தினால அவரோட உயிரோடு இருக்க முடியுது அப்படின்னா, நிச்சயமாக தேவியை அடைஞ்சிருவோங்கிற அந்த நம்பிக்கையில தான் அவரும் உயிரோடு இருக்கார். சீதா தேவியும் அந்த நம்பிக்கையில தான் உயிரோடு இருக்கார். சீதையும் ராமரும் வேற வேற வடிவமாக இருந்தாலும் ரெண்டு பேருடைய மனசும் ஒரே மனசாக இருக்குது. ஈடு இணை இல்லாத இந்த நாயகனும் நாயகியும் பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஆஞ்சநேய சுவாமி தூதனா வந்து ராமதாசன்னு சொன்ன தன்னை சொல்லிக்கிறார். ராமதாசனா அவர் மாறினது சுந்தரகாண்டத்துக்கு அப்புறம் தான். இப்போது ராமாயணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பொதுவாக சரணம் சரம ஸ்லோகம்னு ஒன்று உண்டு. அதாவது இது இறந்தவர்களுக்காக சொல்கிறது கிடையாது, ராமாயணத்தினுடைய முடிவில் சரம ஸ்லோகம்னு ஒன்று உண்டாம். அதில் ராமபிரான் சொல்கிறாராம், எல்லா உயிர்களிடத்தும் இருந்தும் உன்னை காப்பாற்றுவேன், உனக்கு அபயன் தருவேன் அப்படின்னு ராமபிரான் சொல்கிறதாக வால்மீகி சொல்கிறார். அதாவது ராமபிரான் தன்னை ஆசிரயிச்ச எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஜீவனிடத்தும் காப்பாற்றுவேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுக்கு நம்ம ஃபஸ்ட் இதை புரிஞ்சுக்கணுன்னா ராமாயணத்தில் நிறைய இடைச்செருகல்கள் வந்திருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக சீதாதேவியை ராமபிரான் காட்டுக்கு அனுப்பினார், பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு வந்து வாழ்ந்தா, அதுக்கப்புறம் காட்டுக்கு அனுப்பினார். அவள் வந்து வால்மீகியினோட ஆசிரமத்தில் இருந்து தங்கி கஷ்டப்பட்டா, ராமர் கைவிட்டுட்டார் அப்படிங்கிற கதை தான் நிறையா பேருக்கு லவகுசா கதைன்னு தெரிகிறதே தவிர அது முற்றிலும் அபத்தமான இடைச்செருகலான ஒரு கதை. இதை பல பேர் வந்து சொ காலம் க மாறி மாறி வந்து பல பேர் சொல்லின்னு இருந்தாலும் அப்படி ஒரு கதையே கிடையாதான். சரம ஸ்லோகம் அப்படின்னாலே முடிவில் எழுதக்கூடிய இந்த ஸ்லோகம், இதுக்கப்புறமா எதுவும் எழுதுறதுக்கு இல்லை, அது முடிஞ்சிடுத்து இந்த கதைன்னு அர்த்தம். ராம பக்தால் பல பேருக்கு கூட இது வந்து அப்புறமா இடையில வந்த கதை அப்படிங்கிறது தெரியலை. வால்மீகி எழுதினாதான் அது ராமாயணமே தவிர வேறு யார் எழுதுறதையும் ராமாயணம்னு ஏற்றுக்க முடியாது. அதாவது வால்மீகியினுடைய கதையை தழுவி எழுதின கம்பர் போன்ற மகான்களை ஒத்துக்கலாம். வால்மீகி ராமருடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர், அவர் எழுதினதுனால தான் ராமாயணம் அதை நம்ம ஏற்றுக்க முடியும். கம்பர், துளசிதாசரோ, தியாகராஜரோ, பக்த ராமதாசரோ யாருமே இந்த ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை.
பட்டாபிஷேகத்தோடைய ப பட்டாபிஷேகத்தோட ராமாயணம் முடிஞ்சிடுறது. யாருமே இந்த அதுக்கப்புறமா வரக்கூடிய சீத்தையை காட்டுக்கு அனுப்பிச்ச கதையை சொல்லலை இப்போ நம்ம சொன்ன பக்தர்கள் யாருமே. ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ரெண்டாயிரம் வருஷமாக வந்துன்னு தான் இருக்குது. ராமாயணத்தில் லக்ஷ்மண் ரேகான்னு சொல்லி லக்ஷ்மண் கோடு போட்டது எங்கேயுமே கிடையாது. ஆனால் அப்படி ஒரு விஷயத்த சொல்லி அது ஒரு கம்பெனி வளர்ந்ததுக்கு தான் காரணமாக இருக்குது. லக்ஷ்மண் ரேகான்னு கா காக்ரோச்சுக்காக யூஸ் பண்ணுவாங்களே அது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கதை அணில் கதை. ஆனால் அதை ஏற்றுக்கலாம். அணிலை வந்து ராமர் தடவி கொடுத்ததுனால கொடுத்ததுனால இந்தியாவில் இருக்கிற அணிலுக்கு இந்த மூணு கோடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்ற நாட்டில் அணில்கள் இருக்குது, ஆனால் மூணு கோடு இல்லை. ஆனால் அது கேட்குறதுக்கு அருமையாக இருக்குது. இது வந்து பக்திங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்துக்கலாம். ஒரு ராமருக்கு ஒரு அணில் கூட எப்படி சேவை செய்யணும்னு நினச்சிது அப்படிங்கிறத சொல்கிற விதமாக, பக்தியை தூண்டுற விதமாக அந்த கதை இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கதையை ஆரம்பித்து வச்சவரே தொண்டரடி பொடியாழ்வார். அதனால் அந்த இந்த மாதிரி விஷயங்களை பக்தியை பரப்பரக்கூடிய எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஏற்றுக்கலாமே தவிர ரா விஷமத்தனமாக டாக்ஸிக்கான விஷயத்தை ஏற்படுத்துகிறத நம்ம ஒத்துக்கக்கூடாது. கல்யாணம் ஆனம்போதே கல்யாணம் ஆகும்போதே ஒருத்தர் ஒருத்தர் தம்பதி ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சி பிரியக்கூடாதுன்னு சொல்லி ஒன்று சேர்றார். இ சாதாரணமாகவே சத்தியத்தில் இருக்கக்கூடியவர் ராமபிரான். இந்த ராமபிரானுடைய கதையே ராமர் எப்பேற்பட்ட தர்மாத்மாங்கிறது காட்டுறது. அப்படி இருக்கும்போது சத்தியம் பண்ணி கல்யாணம் பண்ணினவர் எப்படி சீத்தையை விடுவார்? இதையும் தவிர தன் அப்பா பண்ணின சத்தியத்துக்காக காட்டுக்கு போனார் ராமர். அப்படி இருக்கும்போது தன் சத்தியத்தை எப்படி விடுவார்? ராமர் வேதத்தையே மீறினான்னு ஆயிடும் மீறினார்னு ஆயிடும் அப்படி நடந்ததுன்னா. லாஜிக்காகவே இதெல்லாம் ஒத்து வரல. இன்னொன்று, லங்கைக்கு போய் சீதா பிராட்டியை கூட்டின்னு வந்து ஒரு யுத்தமே பண்ணி கூட்டின்னு வந்தவர் கொண்டு போய் ஈஸியாக காட்டில் விட்டுருவாரா? ஹண்ட்ரட் பர்சன்ட் தர்மாத்மாவாக வேதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவராக இருக்கிற ராமபிரானுக்கு அவருடைய அந்த அந்த பேருக்கே வந்து உல வச்சாப்புல ஆயிடுத்து இந்த கதையெல்லாம். அதே மாதிரி ராமர் வந்து சம்பூகனுடைய தலையை வெட்டினார் அப்படிங்கிறது சபரி ஆசிரமத்தில் கூட ஒரு ஒரு இடம் வரும். என்னென்னா மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யர் சொன்னது இது, ஜனன்யாச்சாரியார் அப்படிங்கிறவர். சபரி வந்து இந்த பழத்தை கொடுக்கும்போது ராமர்கிட்ட கொடுக்கும்போது கடிச்சு கடிச்சு ஒன்று ஒன்றும் புளிப்பாக இருக்கா இனிப்பாக இருக்கான்னு கடிச்சு கடிச்சு டேஸ்ட் பண்ணி கொடுத்தாலாம். அது வந்து வால்மீகி எழுதுறனாலும் இது முழுக்க முழுக்க அவருடைய இன்னசென்ட்டான பக்தியை காட்டுறது. அதனால் இதெல்லாம் கூட அழகாக இருக்குது. ஆனால் ராமாயணத்தை பங்கம் படுத்துகிற மாதிரியான விஷயங்களை இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் யுத்தம் முடிஞ்ச கையோட தேவி அக்னியில் இருக்கும்பொழுது சமஸ்த தேவதைகளும் வந்து தேவியை நீங்கள் ஸ்வீகரிச்சுக்கணும்னு சொல்கிற மாதிரி பண்ணிட்டார் ராமச்சந்திர பிரபு. எந்த அபவாதமும் வரக்கூடாதுன்னு அன்றைக்கே எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் திரும்ப ஒரே ஒரு ஆளுடைய பேச்சை கேட்டு எப்படி இப்படி நடக்கிறது சாத்தியமாக, ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? முடிக்கும் பொழுதே வால்மீகி ராமாயணம் இதம் கிருஷ்ணம் அப்படின்னு முடிச்சிட்டார். அதாவது இதோட ராமாயணம் முடிந்தது அப்படின்னு அவரே எழுதினதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கதை இல்லைங்கிறது தெரியுது. சரி, இப்போ கதையில் ஆஞ்சநேய சுவாமி மரத்துக்கு மேலே மறைஞ்சுன்னு இருக்கார். அந்த மரத்தினுடைய சுங்ஷுபா விருட்சத்தினுடைய அந்த மரத்தினுடைய கலர் எப்படி இருக்குன்னா ஒரு கிரேயிஷ் கோல்டன் கலர். ஆஞ்சநேயருடைய உடல் எந்த கலரில் இருக்குமோ அந்த கலர்லேயே இருக்கிறதுனால தான் அந்த மரத்தோட மேட்ச் பண்ணிக்கிறதுக்காக அங்கே போய் ஒளிஞ்சிட்டாராம் ஆஞ்சநேயர். இப்படி இருக்கும்பொழுது தேவியை பார்க்குறாருன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பார்க்குற பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் வந்துடு, வாத்திய கோஷம், பயங்கரமான வாத்திய கோஷம். பரிவாரத்தோட ராவணன் வராருங்கிறது புரிஞ்சது. ராவணன் வந்தான், சீதைக்கு முன்னாடி நிற்கிறான். கூசி கூசி பேச ஆரம்பிச்சானான். அவனுக்கே சீத்தை முன்னாடி நின்று பேசுறதுக்கு கூசுறது. இன் தேவி ஆனால் கம்பீரமாக தான் இருக்காளாம். கம்பீரமாக இருந்தாலும் அவனுக்கு அவனை வந்து ஒரு அருவருப்பாக இருக்குது அவளுக்கு. அந்த ஒரு கூச்சம் இருக்கே, அதனால நடுங்கிட்டா பயந்துட்டான்னு சொல்லக்கூடாது. அவளுக்கு பயம் இல்லை, ஆனால் அருவருப்பாக இருக்குது. கம்பர் சொல்கிறார், சொற்களுக்கு அப்பாற்பட்டவள் சீத்தை அப்படிங்கிறார். சீதாதேவியை தர்மம் காப்பாத்துறதா இல்லை கற்பு காவலாக இருக்கா, ஜனகன் செய்த கர்ம யோகம்தான் காவலாக இருக்கான்னு சொல்ல முடியலையா. சொல்லின் செல்வனான ஆஞ்சநேயர்னாலேயே எந்த சொல்லால தேவியை சொல்றதுன்னு தெரியலையா. ராவணன் இப்போ சொல்கிறான், உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன், என் உன்னுடைய ஏவலா ஏவலாளியா நானே இருக்கேன், நீ என்ன ஏவல் சொல்கிறியோ அதை நானே செய்கிறேன். ஜனகனுக்கு என்ன சொத்து வேணுமோ நான் தரேன். நீ என்னுடைய தர்மம் வந்து ஸ்திரீகளை எடுத்து அழைச்சின்னு வந்து ப பிற ஸ்திரீகளை அழைச்சின்னு வந்து வச்சுக்கிறது தான் எங்களுடைய தர்மம். என் தர்மத்தை தான் நான் செய்கிறேன், நான் ஒன்றும் இந்த தர்மத்தில் இல்லாததை செய்கிறேன்னு அவனா ஒன்று புதுசாக ஒன்று சொல்லிக்கிறான். அதனால் நீ என்ன சொல்றியோ உன்னோட ஏவலாளியாக நான் இருக்கேன், எல்லாத்தையும் நீயே கட்டி ஆளுன்னு சொல்கிறான். உடனே சீத்தை பேச ஆரம்பித்தான். ஒரு திருணத்தை எடுத்து போட்டுட்டு பேசுகிறான். அதாவது ஒரு புல்லை எடுத்து போட்டுட்டு அவள் பேச ஆரம்பிக்கிறான். இந்த புல்லை எடுத்து போட்டதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுறது. அதாவது நீ என்னவெல்லாம் இப்போ வைபவம் சொன்னியோ அது எல்லாமே ராமருக்கு முன்னாடி இந்த புல்லு மாதிரி. உன்னோட வீரம் பலம் பராக்கிரமம் எல்லாமே ராமருக்கு முன்னாடி ஒரு புல்லு மாதிரி. ஜனகனுக்கு அவருடைய கர்மயோகமே அவருக்கு அவ்வளவு பெருசாக இருக்கும்போதே அவர் முன்னாடி இது அவருக்கு இது நீ கொடுக்குறதெல்லாம் ஒரு புல்லு மாதிரி. ராமபிரான் உன்னை வதம் பண்ணுறதுக்கு பிரம்மாஸ்திரத்தை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு புல்ல திருணம் இருந்தால் போகிறோம், அதிலிருந்து ஆவிர்வவிச்சு வெளியில் வந்தார் வந்துடுவார். ஒரு காலத்தில் தூண்லேருந்து வெளியில் வந்தவர் இந்த புல்லுலேருந்து கூட வெளியில் வருவார். ராவணனுக்கும் அவளுக்குமான ஒரு திரை எதுவும் இல்லை இல்லையா? ஒரு பெரிய மகாராணி இருக்கான்னா அவள் ஏதாவது ஒரு திரை போட்டுன்னு தான் பேசணும், அடுத்தவாளோட பேச மாட்டான். அப்படி ஒரு திரை மாதிரி அந்த புல்லை போட்டுருந்தாராம். அதே மாதிரி இப்படி பேசுறியே, நீ மிருகத்துக்கு சமமானவன், உன் செயலும் மிருகத்துக்கு சமமாக இருக்கிறதுனால உனக்கு மிருகத்துக்கு புல்லு தானே போடுவா, அதனால உனக்கு ஆகாரம் போட்டிருக்கேன். மேற்கொண்டு சீத்தை சொல்கிறா, சாது தர்மத்தில் நீ இரு, நீயா ஒரு தர்மத்தை நினச்சிருந்து நீயா அதை கிரியேட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நான் க தர்மத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக நினைக்காத. லங்கையிலேயே தர்மத்தை அனுஷ்டிக்கிறவாளும் இருப்பா, அவளை கேட்டு தெரிஞ்சுக்கோ. இது ஏன் இப்படி சீத்தை சொல்கிறா அப்படின்னா, லங்கை இருக்கிற விதம் அப்படி இருக்குது, அதனால் தர்மாத்மாக்கள் இருந்தால் தான் ஒரு ஊர் இப்படி இருக்குமா. இவ்வளவு ஏன் லங்கை புண்ணியம் பண்ணியிருந்து தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் போகிறோம். மகாலட்சுமியே வந்து எட்டு மாத காலம் ராவணனுடைய கார்டனில் வந்து அந்த வனத்தில் வந்து தங்கியிருக்காளே, இதை உணராமல் வேணால் அவன் போகலாம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அவ சொல்கிறா, தர்மத்தை தெரிஞ்சுக்கணுன்னா பெரியோர்கள்கிட்ட கேளு, அனுஷ்டானத்தை அனுஷ்டானத்தை பண்ணினா அனுஷ்டானத்தை ஃபாலோ பண்ணுறவாள்கிட்ட தர்மத்தை கேளு. அதே மாதிரி சாஸ்திரம் எங்கே இருக்கோ அங்கே தான் தர்மம் இருக்கும், தர்மம் எங்கே இருக்கோ அங்கே தான் சாஸ்திரம் இருக்கும். இது எல்லாமே இல்லைனாலும் மனசாட்சியில் தர்மத்தை தேடலாம் அப்படிங்கிறார்.
மேற்கொண்டு சீத்தை சொல்கிறா, நீ ஏன் இப்படி வந்து தனியாக என்னை வந்து தூக்கின்னு வந்தியே, ரெண்டு பேரும் என் கூட இருக்கும்போது நீ என்னை தூக்க வந்திருக்கணும், அப்போ தெரியும் உன் கதை என்னென்னு. மாறு வேஷத்தில் வந்தவன் தானே நீனு. ராமர் இங்கே சீக்கிரம் வரத்தான் போகிறார், ராமருடைய பானத்தினால உன் உயிரை உரியத்தான் போகிறார். உன் சகோதரன் மலை போல இருக்கிற குபேரன் கிட்ட போய் நீ ஒளிஞ்சுண்டாலும் சரி அப்பவும் உன்னை விட மாட்டார். மரத்தில் இடி வந்து விழற மாதிரி ராம ராம பானம் உன் மேலே வந்து விழுந்தா உன்னை யார் தான் காப்பாற்ற முடியும்னு சரமாரியாக சீர சீத்தை பேச கோபம் பயங்கரமாக வந்தது ராவணனுக்கு. உடைவாளை எடுத்துட்டு ஓடி வரான். அந்த சமயத்தில் கூடவே இருக்கா மண்டோதரியும் தானியமாலினியும் ரெண்டு மனைவிகள் கூடவே இருக்கா. அவன் ரெண்டு பேரும் ஓடி வந்து தடுக்கிறா ராவணனை. தடுத்து அவனுடைய கோபத்தை தணிக்கிறா. அப்படி சாந்தப்படுத்தும் போது நாங்கள் இருக்கோம், நீங்கள் ஏன் இப்படி கவலைப்படுறீங்க, ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க, நாங்கள் என்னன்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ராவணன் சொல்கிறான், சரி ரெண்டு மாதம் இவளுக்கு டைம் தரேன், அறுபது நாள், அறுபத்தி ஓராவது நாள் எனக்கு சீதையை பிரியாணி பண்ணி போட்டுற வேண்டியதான், காலை வேளையில் எனக்கு சாப்பாடே சீதா பிரியாணி தான் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் அவளுக்கு டைம் கொடுக்குறான். தேவிக்கு உயிர் போகிறத பற்றி கவலை இல்லை, ஆனால் தனக்கு வந்து இப்படி ஒருத்தன் டைம் வைக்கிறான் பற்றியா, எப்பேற்பட்ட பிரபாவம் உடையவள் சீதை, அது அவள் வருத்தப்படுறான். இப்படி இருக்கும்பொழுது ராவணன் அங்கேருந்து போயிட்டான். எல்லா ராட்சசிகளும் சூழ்ந்துக்கிறான். என்னடி உனக்கு ராவணன் பகஜ பக்தாரம்னு ராவணன் வந்து நீ இந்த ஏற்றுக்கணும் நீனு அப்படிங்கிறா. ஒத்தி ஒத்தி ஒரு ஒரு மாதிரி பேசுகிறா. காது கொடுத்து கேட்கவே முடியல சீத்தையால். காதை பொத்திக்கிறா சீத்தை. அதில் அஜாமுக்கின்னு ஒருத்தவ சொல்கிறா, இவளை பீஸ் பீஸாக வெட்டி பதப்படுத்தி வைக்கணும்டி அப்படிங்கிறா. இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்ல அது மாதிரி பதப்படுத்தி வச்சு நம்ம குடிக்கிற அந்த சாராயத்தில் ஒரு ஒரு பீஸாக போட்டு குடிச்சிட்டு டான்ஸ் ஆடணுங்கிற அந்த ராட்சசி. அங்கே தான் சூர்பனகையும் உட்காந்துருக்கா. ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சுடி மனுஷ மாம்சம் சாப்பிட்டு, இப்போ எனக்கும் சாப்பிடணும் போல தான் இருக்குது அப்படிங்கிற சீத்தை பயங்கரமாக அழறா. அழும்போது சொல்கிறா, நான் இப்போ அழறா மாதிரி சீக்கிரம் நீங்கள்லாம் அழுவேலுங்கிறா சீத்தை. அது மட்டும் இல்லாமல் இவ எல்லாரும் சொல்கிறா இல்லையா, ராவணனை ராவணனை சேர்த்துண்டா என்னடி, வாழ்ந்தா என்னடின்னு பேசுகிறா இல்லையா, அதெல்லாம் கேட்டுட்டு அவளால் தாங்க முடியல. அவள் சொல்கிறா, நான் அப்படிலாம் ஆக மாட்டேன், நான் பதிவிரத்தைகள் போல இருப்பேன் அப்படின்னு தன் வாயினால் லிஸ்ட்டு போடுறா பதிவிரத்தைகளை. தமயந்திக்கு நலன் போல, சத்யவானுக்கு சாவித்ரி போல, கபிலனுக்கு ஸ்ரீமதி போல, சகரருக்கு கேசரி போல, வசிஷ்டருக்கு அருந்ததி போலன்னு பதிவிரத்தைகளை கீர்த்தனம் பண்ணுறா. ஆபத்து காலத்தில் இந்த பதிவிரத்தைகளை நினைச்சாலே போதும், நமக்கு வரக்கூடிய ஆபத்து நம்மளை விட்டு போயிடும். இதுக்கப்புறமா எல்லா ராட்சசிகளும் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு இந்த திரிஜடான்னு ஒருத்தி இருக்கா ஒரு ராட்சசிகள் கூட்டத்தில். அவள் உள்ளேருந்து எழுந்து வரா. என்னடி சீத்தை ஏதோ பாடாப்படுத்தின்னு இருக்கேள், அவளை அழவிட்டுன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு இவ ஒரு விஷயம் சொல்கிறா. அது என்னங்கிறத அந்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களும். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.